வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஒரு திமுக தலைவர் வந்து காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க முடியாது, அதனால் அவர் சிரமப்பட்டதுனால கருணாநிதி ஆட்சி காலத்தில் அரசாங்கத்து கெஸ்ட் ஹவுஸ் எல்லா ஊர்லேயும் ஏசி போட்டாராம். என்ன ஒரு இரக்கம் காமராஜர் மேலே. காமராஜர் என்ன சினிமா ஹீரோவா என்ன இந்த மாதிரி ட்ராமா போட்டுட்ருக்குறாங்க? இது ஒரு அசிங்கமான சர்ச்சை. எல்லாருக்கும் தெரியும் காமராஜ் எப்படிப்பட்ட எளிமையான நேர்மையான ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்த மாபெரும் தலைவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த திருச்சி எம்பி சிவா இந்த ஆள் என்ன பேசுகிறாருன்னா, சமீபத்தில் பேசும்போது ஏர் கண்டிஷன்லாம் அவரால் தூங்க முடியாதான், அதனால் அவர் கட்சி மீட்டிங்க்கு போகும்போது அதை ஆட்சியை எதிர்த்து பேசுகிறதுக்கு ஊர் ஊராக போய் பேசும்போது அரசாங்கத்துக்கு கெஸ்ட் ஹவுஸில் தங்கும்போது அவர் ஏசி இல்லாமல் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இவர் கருணாநிதி ஊர் பூரா ஏசி போட்டு விட்டாராம் எல்லா அரசாங்க கெஸ்ட் ஹவுஸுகளுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் காமராஜர் மரணிக்கும் தருவாயில் அவர் இறந்தபோது, இறக்குறதுக்கு முன்னாடி கருணாநிதி கையை பிடிச்சிக்கிட்டு ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு கேட்டுக்கிட்டாராம். என்ன பிதற்றல்! காமராஜ் இறந்த பொழுது அவர் கூட இருந்தது வைரவன், அவருடைய உதவியாளர் மட்டும்தான். அவர் இறந்தபோது தகவல் வந்த உடனே முதலமைச்சராக இருந்த கருணாநிதி ராஜாராமன் அனுப்பிச்சி வச்சு காமராஜ் வீட்டில் ஃபைல் எல்லாம் இருக்கிறத கவனமாக பத்திரப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்புனதாக ஒரு செய்தியெல்லாம் உண்டு. அங்கே போனால் ஒன்றுமே இல்லை, ஒரு 10 செட்டு வேஷ்டி சட்டை, கொஞ்சம் காசு, 100 ரூபா கூட கிடையாதுங்கிறாங்க. அந்த மாதிரி இதுதான் இருந்ததுன்னா எதுவுமே இல்லைன்னா ஐயா கிட்ட வேறு எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரி வைரவன் சொன்னதாக, வைரவன் எழுதியிருக்கிறதாக ஒரு புத்தகத்தில் படித்தேன். இவங்க வந்து காமராஜை இழிவுபடுத்துவதுங்கிறது இந்த திமுக காரங்களுக்கு ஒரு தொழில் அது. ஏன்னா ஒரு நேர்மையான ஆட்சி நடத்தினவர் வந்து வாடகை வீட்டில் இருந்தார். வாடகை வீட்டில் இருந்ததை காமராஜ் பங்களாவை பாருங்கள், சொந்த வீடு அவர் பார்க்கல. ஏன்னா அவரை பற்றி சொல்லணும்னா சுத்தமான வெள்ளை வேட்டி சட்டை, எளிமையான அணுகுமுறை, எந்த ஊருக்கு போனாலும் ட்ரெயினில் போகிறது, அந்த மாதிரி ரொம்ப எளிமையான முறையில் எது முடியுமோ அது, கார்லேயும் போயிருப்பார். அந்த மாதிரி நேர்மைக்கு அவரை விட உதாரணம் எங்கும் சொல்ல முடியாது. வெளியூரில் போய் தங்கும் போதும் ஒருவேளை கரண்ட் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்க முடியாதுன்னா ஜன்னலை திறந்து வச்சுட்டு படுப்பாரான். முடியலைன்னா கெஸ்ட் ஹவுஸ்களில் வெளியே மரத்தடியில் போய் படுத்திருக்கிறதாக பல செய்திகள் உண்டு. இந்த மாதிரி இருக்கையில் இந்த சிவாவுக்கு என்ன திடீர்னு காமராஜர் பற்றி இப்படி அவதூறு கிளப்புறதுக்கு காரணம் என்ன? இது ஒரு அரசியல் ஸ்டண்ட்டு நம்ம எடுத்துக்கலாமா? திமுகவும் இப்போதைய காங்கிரஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுற கூட்டாளிகள். இது போட்டியாக அப்பப்போ இருக்கும். இதுவும் அந்த மாதிரி தான். இது காமராஜை பற்றி இழிவுபடுத்தி பேசிவிட்டு அது ரியாக்ஷனை பார்க்குறாங்களா என்ன? இதில் என்னென்னா, ஜோதிமணி எம்பி, காங்கிரஸ் எம்பி கொஞ்சம் கடுமையாக பேசுன மாதிரி பார்த்தேன். உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். ஜி.கே. வாசன் வந்து காமராஜ் காலம், ஆட்சி காலம் தான் பொற்காலம், அவரை பற்றி விமர்சிக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருந்தார். செல்வ பெருந்தகை ஒரே வார்த்தையில் இது முடிஞ்சு போன விஷயம்னு முடிச்சிட்டாரு. இவங்கெல்லாம் 4 சீட்டு 5 சீட்டுக்காக திமுக போடும் பிச்சையை வாங்கி கொண்டு காமராஜ் ஆட்சியை உருவாக்கும் என்று பிதற்றி கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றனர். அதுதான் உண்மை. காமராஜை பற்றி கருணாநிதி அந்த காலத்தில், அதாவது அவருடைய ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி விட்டு திமுக ஆட்சி வர்ற காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இவர் இங்கே தோற்று போயிட்டு நாகர்கோயில் தேர்தல் நிற்கிறாரு. அப்போது அங்கே உள்ள இவங்க கட்சி சார்பாக வந்து ஒரு நாடாரை தேர்தல் நிறுத்திட்டு, உங்களுக்கு சொந்த நாடார் வேணுமா இல்லை வந்த நாடார் வேணுமான்னு சொல்லி அங்கேயும் ஜாதி அரசியலை கொண்டு வந்து காமராஜை வீழ்த்த முயற்சி செய்தார். ஆனால் நாகர்கோயில் மக்கள் காமராஜை தேர்வு செய்தனர். அது மட்டும் இல்லை, காமராஜ் மேலே சொல்லாத பழியே கிடையாது. அவர் வந்து ரஷ்யாவுக்கு ஒரு தடவை வெளிநாட்டு பயணமாக போனார். அப்போது இந்த கருணாநிதி பேசுனதாக உள்ள ஒரு செய்தி உண்டு. நம்மெல்லாம் முன்னாடி எருமைத்தோல் தான் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ எருமையே நேரடியாக ஏற்றுமதி பண்ணுறாங்க போலங்கிற மாதிரி அபத்தமாக உருவக்கேலி செய்து காமராஜை கேவலப்படுத்திய ஒரு தலைவர் தான் கருணாநிதி. இவங்க வந்து இந்த ஏசி வந்து அவர் வீட்டில் அவர் போட்டார் இருந்தாருங்கிறது வந்து கடைசி காலத்தில் அவர் தங்கியிருந்த வீட்டில், சென்னையில் அவர் இருந்த வீட்டில் அவருடைய ரூமில் வந்து ஏசி போட்டது உண்மைங்கிறது வந்து அது அவங்க கட்சி இவங்களா சரி இவங்களா பண்ணுறது. அவர் கையில் இந்த காலம் காசு வச்சுருந்தார். வைரவன் சொன்ன தகவல் படி இருந்தது. அவருக்கு வயதான காலத்தில் சர்க்கரை வியாதி மற்ற சிரமங்கள்லாம் இருந்ததுனால அவர் ரூமில் ஏசி போட்டிருந்தாங்கிறது உண்மை. ஆனால் இவருக்காக நாட்டில் உள்ள எல்லா டிராவலர்ஸ் பங்களாவும் ஊருக்கு ஊர் உள்ள அரசாங்க விருந்தினர் மாளிகையில் இவங்க ஏசி போட்டோன்னு கதை சொல்கிறது யார் சொல்கிறாங்கன்னா, இதை கருணாநிதி சொன்னதாக சிவா சொல்கிறார். கருணாநிதியை பற்றி சொன்னோம்னா, அவர் ஆட்சி காலத்தில் இலங்கையில் விடுதலை புலிகளுக்காக எதிர்ப்பாக இராணுவ நடவடிக்கை நடக்கும்போது அதை நிறுத்துறதுக்கு சாகும் வரை உண்ணாவிரதம் சொல்லி மெரினாவில் போய் ஒரு நாள் திடீர்னு காலை உணவிற்கு பின்பு, அதாவது காலை சிற்றுண்டிக்கு பின்னாடி மத்தியானம் லஞ்சுக்கு முன்னாடி ஒரு 2-3 மணி நேரம் உண்ணாவிரதம், சாகும் வரை உண்ணாவிரதம் போயிருந்தார்.
அப்போது நீங்கள் அந்த படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய தலைமாட்டில் ஒரு ஏர் கூலர், கால் மாட்டில் ஒரு ஏர் கூலர், ஒரு பெரிய பெட்டை கொண்டு வந்து இப்போ மெரினா பீச்சில் போட்டு ஒரு ஷாமியானை போட்டு கவர் பண்ணி அவருடைய மனைவியார் துணைவியார் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சாகுமுறை உண்ணாவிரதம் நடத்தின மாபெரும் திராவிட தலைவர் யார்? கருணாநிதி. இவங்க கட்சிக்காரங்கள் வந்து காமராஜை போன்ற மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய நேர்மையான தலைவரை உருவக்கேலி செய்கிறதுலேருந்து எல்லா அயோக்கியத்தனமும் செய்கின்றன என்பதுதான் நம் குற்றச்சாட்டு. காமராஜை பற்றி பேசினால் அவருடைய எளிமையான நடைமுறை, அப்பழுக்கற்ற ஆட்சி, அதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு என்பதற்கு இடமில்லாத ஆட்சி, தொழில் முன்னேற்றம் இன்றும் தமிழ்நாடு முன்னேற்றத்தில் இருக்கிறது என்றால் அதை அவர் காலத்தில் ஆரம்பித்த அடித்தளம். கல்வி புரட்சி, ஏழை மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரணுங்கிறதுக்காக மதிய உணவை முதல் முதலில் உலகத்திலே கொண்டு வந்த மாபெரும் தலைவர் காமராஜ். குடும்ப அரசியலாக அவர் தாயை கூட வீட்டிற்கு வர விட்டதில்லை. ஏன்னா அதை வச்சு மற்றவங்க வாரம்னு சொல்லி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிடக்கூடாதுன்னு பயந்து தனியாக இருந்தவர். அப்படி சொல்லப்போனால் இப்போதைய பிரதம மந்திரி நரேந்திர மோடியை சொல்லலாம். அவரும் அவருடைய தாயாரை போய் தான் பார்த்து மரியாதை வாங்கிட்டு வருவார்கள், அவரை கூட வச்சுக்கல. ஏன்னா அதை சாக்கு வச்சுட்டு யாரும் வந்து இந்த பிஎம் வீட்டிலேருந்து பேசணும்னு ஆரம்பிச்சுவாங்கிறதுக்காக. ஒரு ஹானஸ்டி, சிம்பிளிசிட்டி, தொழில் முன்னேற்றம், பல அணைக்கட்டுகள் கட்டி விவசாய புரட்சி, இந்த மாதிரி செய்த மாபெரும் தலைவரை பற்றி பொய்யான கட்டுக்கதைகளை பேசி அவரை அசிங்கப்படுத்தினால் இவர்கள் என்ன கண்டுகொள்கிறார்கள்? இவங்க அவரை உயிரோடு இருக்கும்போதும் அவரை கேவலப்படுத்தினார். அவர் இறந்த பிறகும் இன்னும் அவரது சீடர்களும் சரி, அதாவது கருணாநிதியுடைய சீடர்களும் சரி, கருணாநிதியும் சரி, அவர் காலத்தில் காமராஜை இழிவுபடுத்தியது போல் வேறு யாரும் செய்திருக்க மாட்டார்கள் என்பது நம் கருத்து. உண்மையிலே அந்த விருந்தினர் மாளிகைகளில் காமராஜ் இருந்தார் அப்படிங்கிறத தகவல் பற்றி வரும்போது சில செய்திகளில் உண்டு. அந்த மாதிரி ஒரு ஊரில் அரசாங்க கெஸ்ட் ஹவுஸில் மீட்டிங் போகிறாரு. அரசாங்க கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருக்கும்போது அங்கே கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லைன்னு சொன்னோன்னா காவலுக்கு ஒரு போலீஸ் இருப்பார். அவர் எப்போ நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டில் மட்டும் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு வந்து போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மரத்தடியில் படுத்து தூங்கியதாக செய்திகளெல்லாம் உண்டு. அந்த மாதிரி ஒரு மாபெரும் தலைவரை இந்த மாதிரி பிதற்றலான வாதத்தை கொண்டு சொல்லி இவர்கள் அந்த காலத்திலிருந்து பொய்யவே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு காலத்தை ஓட்டுகின்றனர். காமராஜருக்கு எதிராக நூற்றுக்கணக்கான பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுக காரர்களை பற்றி தமிழறிவு ஒரு தடவை சொன்னார். அரசியலை நுழையும் போது திமுக காரங்க 90% மேலே பரம ஏழைகளாக இருந்தவர்கள் தான். அவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த ஊழல் ஆட்சி அரசியலில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறிவிட்டனர் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இங்கே திமுக உள்ள தலைவர்களை பற்றி தமிழறிவு பேசியிருந்தார்.
அதுதான் யதார்த்தம். நீங்கள் எவ்வளவு தான் முயற்சி செய்தாலும் மாபெரும் தலைவர் காமராஜனுடைய மாசற்ற பிம்பம், அவருடைய மாசற்ற செல்வாக்கை உங்களால் கெடுக்க முடியாது என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோ பார்க்க நன்றி, வணக்கம்.